அஞ்சுகிராமத்தில் நகைக்கடை கொள்ளையில் ஈடுபட்ட மூன்று பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடிவீஸ்வரம் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன், வயது ஐம்பத்தொன்பது. இவர் அஞ்சுகிராமம் பகுதியில் நகைக்கடை நடத்தி வருகிறார். கடந்த பதினாறாம் தேதி இரவு கடையை பூட்டிவிட்டு சென்ற சுப்பிரமணியன், மறுநாள் காலை வந்து பார்த்தபோது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். யாரோ மர்ம ஆசாமிகள் கடைக்குள் புகுந்து ஐம்பத்தைந்து பவுன் நகை மற்றும் பதினைந்து கிலோ வெள்ளி பொருட்களை திருடி சென்றது தெரியவந்தது. தொடர்ந்து இதுகுறித்து அஞ்சுகிராமம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஐந்து தனிப்படைகளை அமைத்து மர்ம ஆசாமிகளை தேடி வந்தனர். பின்னர் நகைக்கடை அமைந்திருக்கும் பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்ததில், மூன்று மர்ம ஆசாமிகள் முகமூடி அணிந்தபடி நகைக்கடையில் கைவரிசை காட்டியது தெரியவந்தது. இந்த காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் நடத்திய விசாரணையில், நகைக்கடையில் திருடியது புன்னார்குளம் பகுதியைச் சேர்ந்த அஜித், வயது இருபத்தொன்பது, அழகப்பபுரம் பகுதியைச் சேர்ந்த அசோக், வயது இருபத்தி நான்கு, வட்டக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சுரேஷ், வயது இருபத்தி மூன்று என தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மூன்று பேரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து ஐம்பத்தைந்து பவுன் நகை மற்றும் பதினைந்து கிலோ வெள்ளி பொருட்கள் மீட்கப்பட்டது. இதில் அஜித் போலீசாரிடமிருந்து தப்பி ஓட முயற்சித்த போது பள்ளத்தில் தவறி விழுந்ததில் கை மற்றும் காலில் முறிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் அனைவரும் முதன்முறையாக திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.